தமிழ்நாடு அரசு பருவ வடகிழக்கு மழை எதிர்பார்த்து அனைத்து மாவட்டங்களிலும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின்படி மாவட்ட நிர்வாக சார்பில் அனைத்து துறைகளோடு சேர்ந்து பேரிடருக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து வந்துட்டுருக்கோம். அதை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் போன மூன்று ஆண்டுகளில் பெஞ்ச மழை பார்த்து ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஏழு இடங்கள் வல்னரபிள் இடங்களாக நாம் தேர்வு பண்ணியிருக்கோம். இந்த தேர்வுப்பட்ட இடங்கள் எல்லாமே போன மூணு ஆண்டுகளில் பெஞ்ச மழையில் ரெண்டு அடிக்கு மேற்பட்டு தண்ணி நிற்கிருக்கிற சம்பவங்கள் எல்லாமே எடுத்து நகரப்புற பகுதியில் பதினாறு இடங்கள், கிராமப்புற பகுதியில் பதினொன்று இடங்கள், ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஏழு இடங்கள் வல்னரபிள் இடங்கள் என்று மாவட்ட நிர்வாகம் தேர்வு பண்ணியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பேரிடருக்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் நம்ம டேம்களிலிருந்து வரக்கூடிய கொள்ளளவு. அது கூட தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் டபிள்யூஆர்டி துறை சேர்ந்து பெரியார் டேம், வைகை டேம் மற்றும் சாதியார் டேம் உடைய கொள்ளளவு நிரந்தரமாக கண்காணிப்பில் நான் வச்சிருக்கோம்.
வந்து கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. மதுரையில் வந்து இந்த கால சூழ்நிலையால் அதிக அளவு மழை பெய்யுது, இல்லாட்டி அதிக அளவு வெயில் அடிக்குது. இதை ஏதாவது இது பண்ணுறதுக்கு அரசுகிட்ட சொல்கிறதுக்கு ஏதாவது கா கால்குலேஷன் அந்த மாதிரி சிறப்பு ஏற்பாடுகள் எதுவும் பண்ணி, ஏன்னா போன தடவை ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அதிக அளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சு, செல்லூர்ல எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு.
இல்லை, இப்போ நிறைய கிளவுட் பர்ஸ்ட்ன்றது நிறைய வருதுல்ல சார், அதை பேஸ் பண்ணி.
ஸோ இப்போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய சுற்றுச்சூழல் பொறுத்தவரை there has been climate change இருக்கிறது எல்லாமே பார்த்துருக்கோம். நம்மளுக்கு முன்னாடி மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் பெய்கிற மழையோட நம்மளுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் பெய்யக்கூடிய அளவு தான் அதிகமாக நம்ம ரெண்டு மூணு ஆண்டுகளில் நாம் சென்னை உள்ளிட்ட அனைத்து மாநகரத்தில் எல்லாமே பார்த்துருக்கோம். மதுரை மாநகரை பொறுத்தவரை இங்கே இருக்கக்கூடிய செல்லூர் டேங்க் இருக்கட்டும், நம்முடைய வைகை ஆற்று இருக்கட்டும், அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நகராட்சி மூலமாக மாநகராட்சி மூலமாக நிறைய நடவடிக்கைகள் எல்லாமே எடுத்துட்டு இருக்கோம். போன வாரமும் கூட நம்முடைய செல்லூர் டேங்கிலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு உபரி தண்ணி வைகை ஆற்றுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சேனல் தான் நம்முடைய பந்தல்குடி சேனல். அதுக்கு தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக மதுரை மாநகரத்துக்கு வருகை புரிந்தும் போது அது பார்த்து உடனடியாக தொண்ணூற்றி மூணு புள்ளி அஞ்சு கோடி மதிப்பீட்டிலான ஒர்க்குகள் எல்லாமே சாங்ஷன் கொடுத்திருக்காங்க. விரைவில் டபிள்யூஆர்டி டிபார்ட்மெண்ட் மூலமாக அந்த உபரி தண்ணி வைகை ஆற்றுக்கு கொண்டு போகிறதுக்கு கூட நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுத்துட்டு இருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.